Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றியலுகரங்களுள் பார ஒற்றிரட்டும் வேற்றுமை மிகவே இவ்விதிக்கு சான்றை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து காட்டுக்கோழி. பொறுத்துக பார்க்கலாம். சிக்கனம் ஆன்சர் வந்து சுரதா. மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகனரங்கம். காடு பார்த்திங்கன்னா வாணிதாசன். வேலைகள் அல்ல வேள்விகளே ஆன்சர் வந்து கவிஞர் தாரா பாரதி. வினைமுற்றை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து படித்தான். ஸ்ரீ வைஷ்ணவத்தின் வளர்ப்பு தாய் என போற்றப்படுபவர். ஆன்சர் வந்து ராமானுஜர். வினாவிற்குரிய விடை எழுதுக. காமராசரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் எந்த நாளாக கொண்டாடுகிறோம்? ஆன்சர் வந்து கல்வி வளர்ச்சி நாள். பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. பரணி 100 தாழிசைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு தன்வினையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். இந்து என்பதனோட சரியான பொருள் தருக. ஆன்சர் வந்து நிலவு. அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டு என கூறியவர் யார்? ஆன்சர் வந்து தாயுமானவர். செழுங்கனி தீஞ்சுவை என்ற சொற்றொடர் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது? செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீம் கூட்டல் சுவை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. தமிழ் தொண்டன் பாரதிதாசன் செத்ததுண்டோ? மறவன் பெயர் சொல்லின் வகையறிக. ஆன்சர் வந்து குடிப்பெயர். பொருந்தாத இணையை கண்டறிக. கவினா வந்து கிழமை. ஹைப்போக்ரிசி என்ற ஆங்கில சொல்லுக்கு தவறான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து கபாடம். துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? ஆன்சர் வந்து நான்மணி கடிகை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. வலை வலை வழை. சிலந்தி வாழிடம் அப்படிங்கிறது வலை, வலை அப்படிங்கிறது துவாரம், வழை அப்படிங்கிறது புன்னை மரம். சந்தி பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. புரட்சி பூக்கள் பூத்து குலுங்கிய புதுவையில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தோன்றினார். ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் வந்து கொடுத்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கர்வம் கல் கவ்வு கல். பூங்கா பெயர் சொல்லின் வகை அறிக. ஆன்சர் வந்து இடப்பெயர். நாகையும் ஓமையும் என்பதனோட இலக்கண குறிப்பை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து எண்ணுமை. தூய்மையுடன் இரு, தன்னலம் அற்று இரு இவ்வகை வாக்கியம் என சுட்டுக. ஆன்சர் வந்து விழைவு வாக்கியம். இருதலை கொல்லி எறும்பை போல இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து தவிப்பு. ஆதிரை நல்லால் ஆங்கதுதான் கேட்டு சீர்மோனையை எடுத்து எழுதுக. ஆதிரை ஆங்கது. பொறுத்துக பார்க்கலாம். தருக்கள் ஆன்சர் வந்து மரங்கள். அலர் வந்து பார்த்திங்கன்னா மலர். ஆக்கம் அப்படின்னா செல்வம். கேளீர் அப்படின்னா உறவினர். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும். இதில் மந்தி என்பதனோட பொருள் யாது? ஆன்சர் வந்து பெண் குரங்கு. தம்பிக்கு என்ற கடித இலக்கியம் எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து அறிஞர் அண்ணா. திருமூலர் மரபில் வந்தவர் யார்? ஆன்சர் வந்து மௌனகுரு. கீழ்கண்டவற்றுள் எது இலக்கண நூலன்று? ஆன்சர் வந்து திணைமாலை 150. உத்தரகாண்டத்தை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து ஒட்டக்கூத்தர். திருநாவுக்கரசர் பாடிய பதிகங்கள் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளன? அனைத்தும் சரி.
தமிழர் தடங்கள் என்ற நூலை எழுதியவர் காப்பா அரவாணன். கலித்தொகையில் முல்லைத்திணை பாடல்களை பாடியவர் சோழன் நல்லுருத்திரன். கீழ்கண்ட நூல்களுள் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய நூல்கள் யாவை? திருவிளையாடல் புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, திருமறை காட்டு புராணம். அனைத்தும் சரி. பொறுத்துக பார்க்கலாம். பாரத வெண்பா ஆன்சர் வந்து பெருந்தேவனார். ஹரிச்சந்திர புராணம் ஆன்சர் வந்து வீரகவிராயர். திருப்புகழ் ஆன்சர் வந்து அருணகிரிநாதர். இறையனார் களவியல் உரை ஆன்சர் வந்து நக்கீரர். நான்காம் தமிழ் சங்கத்து நக்கீரர் என பாராட்டப்பட்டவர் பார்த்தீங்கன்னா அரண் சண்முகனார். செல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்க. ஆன்சர் வந்து சென்று. கூடற்றமிழ் என குறிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் வந்து மதுரை காஞ்சி. குண்டலகேசியினுடைய எதிர்வாத நூல் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் வந்து நீலகேசி. மழைக்காலம் என்னும் சொல் எவ்வாறு பிரியும்? மழை கூட்டல் காலம். பகட்டு என்பதனோட எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா எளிமை. பொருந்தா சொல்லை கண்டறிக. அழகிய மயில். கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று ஏ தாய் தந்தை இரவு பகல் என்பது சந்தி பிழையுள்ள சொற்களாகும். காரணம் உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். வழுவு சொல்லை கண்டறிக. சுவற்றில். பிறமொழி சொல்லை நீக்குக. சட்டம் நீக்கப்பட்டது. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிக. அசாசினேஷன் சுட்டுக்கொள்வது. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை குறிப்பிடுக. சா அப்படின்னா இறந்து போதல். அகர வரிசைப்படுத்தி எழுதுக. கழை, சாகரம், தீபாவளி, முகவரி. உரிய முறையில் அமைந்த சொற்றொடர் எது? உளவோ உழைப்பின் உறுதிகள் வாரா. உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ. கீழ்கண்டவற்றுள் தவறான இணையினை தேர்வு செய்க. காஞ்சி வென்றது தானியாகு பெயர். கீழ்கண்டவற்றில் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்கள் யாவை? 1, 3 மற்றும் 4 வந்து சரியானது. கேடு, சூடு, பேறு. மலையினும் பெரிதே என்பதனோட இலக்கண குறிப்பு தருக. உயர்வு சிறப்பும்மை. முற்றுப்போலியை காண்க. 5. உறாஅர் குறுநோய் உரைப்பாய் இத்தொடரில் செய்யுளிசை அளபடை வந்துள்ளது. பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. வண்டியை உருட்டுவித்தான். கீழோர் செயலோ கீழோ அம் அழிவா அம் என்ற தொடரில் பயின்று வந்துள்ள தொடை வகையின் பிரிவு எது? ஆன்சர் வந்து முற்றளபடை. ஊரன் மகிழ்நன் எந்த திணைக்குரிய மக்களாவர்? ஆன்சர் வந்து மருதம். பொறிவாயில் ஐந்தறிவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பயின்று வந்துள்ள பொருட்கோள் பார்த்தீங்கன்னா ஆற்று நீர் பொருட்கோள். தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்ற போற்றப்படுவது பார்த்தீங்கன்னா திருக்குறள். அகவிருளை போக்கும் விளக்கு எது? ஆன்சர் வந்து வாய்மை. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க என கூறியவர். ஆன்சர் வந்து திருக்குறள்.
பொறுத்துக பார்க்கலாம். திணைனா வந்து மிக சிறிய அளவு, பனை அப்படின்னா பேரளவு, சால்பு அப்படின்னா நிறைப்பண்பு, துப்பு அப்படின்றது பற்றுக்கோடு, கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருளாகும். தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை யாருடைய செயல்? ஆன்சர் வந்து தூயவர். அகப்பொரு பாடல்களில் ஒருவர் பெயரையும் சுட்டக்கூடாது என கூறியவர் வந்து தொல்காப்பியர். பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே இவ்வடியில் பயின்று வந்துள்ள திணை பார்த்தீங்கன்னா குறிஞ்சி. போற்றரை பொறுத்தல் என்பது டேஷ் எனப்படும். ஆன்சர் வந்து பொறை எனப்படும். ஆரிய அரசன் பிரகதத்தனுக்காக கபிலர் பாடியது பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பாட்டு. குகப்படலம் எந்த காண்டத்தில் வருகிறது? ஆன்சர் வந்து அயோத்தியா காண்டம். கோவலனும் மாதவியும் பிரிவதை பற்றி கூறும் காதை பார்த்தீங்கன்னா கானல் வரி. நாலங்காடி அல்லங்காடி பற்றி குறிப்பிடும் காப்பியம் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். வல்லவன் உண்மை தூதே என்ற அடிகள் இடம்பெறுவது சீராபுராணம். செண்பக பாண்டியன் என்று அழைக்கப்பட்ட மன்னர் யார்? ஆன்சர் வந்து வங்கிய சூடாமணி பாண்டியன். மறுபிறப்பு உணர்ந்தவளாக அறவணடிகள் யாரை கூறினார்? ஆன்சர் வந்து மணிமேகலை. 10 வகை குற்றங்கள் பற்றி உரைக்கும் நூல் எது? மணிமேகலை. தென் தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை போற்றியவர். ஆன்சர் வந்து ஒட்டக்கூத்தர். தமிழ் விடுதூதில் விதைகளாக குறிப்பிடப்பட்டவை பார்த்தீங்கன்னா நன்னெறிகள். கீழ்கண்டவற்றில் தவறான இணை எது? ஆரணங்கள் ஆபரணங்கள். குயில் பாட்டு பாட்டில் வரும் குயிலின் நிறம் என்ன? ஆன்சர் வந்து நீலம். தாலாட்டு பாடலில் தாய்மார்கள் யாரை அதிகமாக புகழ்ந்து பாடுவார்கள்? ஆன்சர் வந்து சகோதரரை. தமிழக நாட்டுப்புற பாடல்களை தொகுத்து நூலாக்கி வெளியிட்டவர். ஆன்சர் வந்து நா. வானமாமலை. இருபொருள் தருமாறு பாடப்படும் பாடலின் வகை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லேடை. மனையழகு என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கோழி. சாம்புவின் கனி என்று எந்த கனியை குறிக்கிறது? ஆன்சர் வந்து நாவற்பழம். பாரதத்தாய் என்ற பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் வந்து காந்தி புராணம். தமிழுக்கு டேஷ் வழங்கும் கம்பன் கவிதைகள் என்பது க. சச்சிதானந்தன் கூற்று. ஆன்சர் வந்து உயிராய். திருமந்திரத்தில் உள்ள டேஷ் பாடல்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 3000. பெரிய புராணம் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? ஆன்சர் வந்து நாயன்மார்கள். இறைவனை தலைவனாகவும் தன்னை தொண்டனாகவும் பாவித்து தொழில் புரிவது எத்தகைய நெறி பார்த்தீங்கன்னா தொண்டு நெறி. நெருப்பு போன்ற செம்மை நிறம் உடையவன் யார்? ஆன்சர் வந்து சிவன். எட்டாம் திருமுறையாக அமைந்தது எது பார்த்தீங்கன்னா திருவாசகம். கல் நெஞ்சையும் கசிந்துருக செய்யும் நூல் எது? ஆன்சர் வந்து திருவாசகம். கவிமணி தேசிக விநாயகத்தின் முதல் படைப்பு பார்த்தீங்கன்னா அழகம்மை ஆசிரிய விருத்தம். காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன் யார் கூற்று பார்த்தீங்கன்னா முடியரசன். பெல்ஜியம் கண்ணாடி பற்றி பாடும் கவிஞர் யார்? ஆன்சர் வந்து சிற்பி. டைரியம் என்பது டேஷ் மொழிச்சொல். ஆன்சர் வந்து லத்தீன். தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து அறிஞர் அண்ணா. திருவிக்கா அவர்கள் ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகை எது? ஆன்சர் வந்து தேசபக்தன். இரண்டாம் நக்கீரர் என்ற சிறப்பு பெயருடையவர் யார்? ஆன்சர் வந்து சி. லக்குவனார். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.